அன்பர்களே, இன்று பாப்பாகுடி திருக்கடுக்கை மூன்றீஸ்வரம் உடையார் திருக்கோயிலுக்கு போகிறோம். இந்த திருக்கோவில் திருநெல்வேலி கடையம் நெடுஞ்சாலையில் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள ஊர் பாப்பாகுடி. பனிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த ஊர் ஆதித்த சதுர்வேதி மங்கலம் என பெயர் கொண்டது. இந்த ஊர் வேத விற்பனர்களாகிய அந்தணர்களுக்கு தானமாக அளிக்கப்பட்டு பார்ப்பனர்குடி என்றாகி இன்று பாப்பாகுடி என அழைக்கப்படுகிறது. இங்கு இறைவன் மன்னீஸ்வரம் உடையார் என முன்பு அழைக்கப்பட்டார். தற்போது திருக்கடுக்கை மூன்றீஸ்வரம் உடையார் என்று திருப்பெயர் கொண்டுள்ளார். கடுக்கை என்றால் கொன்றை மலரை குறிக்கும். திருக்கடுக்கை என்றால் சரக்கொன்றை, மஞ்சள் கொன்றை, செங்கொன்றை ஆகிய மூன்று மரங்களை சூடிய பெருமான், மலர்களை சூடிய பெருமான் என பொருள்படும். ஒரு காலத்தில் இங்குள்ள பெருமாள் கோவில் இயற்கை பேர் இடரின் போது சிதைவுற்றது. எனவே அங்கிருந்த லக்ஷ்மி நாராயண பெருமாளை இந்த கோவிலில் மேற்கு சுற்றில் சன்னதி அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். நாற்புறமும் உயர்ந்த திருமதில் சாலகார கோபுரத்தோடு கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இரு சுற்றுகளை கொண்டது. வெளிச்சுற்றில் நந்தவனம் உள்ளது. உள் சுற்றில் ஜுரதேவர், நால்வர் பெருமக்கள், கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியர், சனீஸ்வரர், காலபைரவர், நவகிரகம், சூரிய சந்திரன் ஆகிய சன்னதிகள் உள்ளன. தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கோவிலின் உள்ளே நுழையும் போது பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் உள்ளன. முக மண்டப வடபுறம் சிவகாமி அம்பாள் சன்னதி உள்ளது. மகாமண்டபத்தில் நடராஜர் சன்னதி உள்ளது. கருவறை மூலவராக திருக்கடுக்கை மூன்றீஸ்வரமுடையார் லிங்க திருமேனியராக சாநித்தியமிக்கவராய் காட்சி தருகிறார். இங்கு உள்ள சிவகாமி அம்பாளை இப்பகுதி மக்கள் பலர் தங்கள் குலதெய்வமாக கொண்டாடி வருகிறார்கள். இவள் நாம் வேண்டுனவற்றை நிறைவேற்றி வைக்கும் கருணை வடிவினள். மக்களும் பேச்சு வழக்கில் சிரமமான விஷயமாக இருந்தாலும் அதனை சிவகாமியிடம் சொன்னால் சரி செய்திடுவாள் என முழு நம்பிக்கையோடு பேசிக்கொள்கின்றனர். உள் சுற்றில் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் சன்னதியும் உள்ளது. ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. மாசி மக விழா பெருந்திருவிழாவாக பதினோரு நாட்கள் நடைபெறும். கொடியேற்றம், எட்டாம் நாள் நடராஜர் பச்சை சாத்தி, ஒன்பதாம் நாள் தேரோட்டம், பத்தாம் நாள் தாமிரபரணியில் தீர்த்தவாரி, பதினோராம் நாள் காவல்துறை சார்பில் திருவீதி உலா என திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. மேலும் தமிழ் வருடப்பிறப்பு, நடராஜர் அபிஷேக நாட்கள், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை தீபம், தைப்பொங்கல், பிரதோஷம், அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்களாக உள்ளது. திருமணப்பேறு, மகப்பேறு, விவசாய அபிவிருத்தி, குடும்ப ஒற்றுமை, தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டி இங்கே மக்கள் வேண்டுகின்றனர். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கிசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே என்பார் சுந்தரர். அதற்கேற்ப மூன்று வகை கொன்றை மலர்களை சூடியிருக்கும் திருக்கடுக்கை முன்றி மூன்றீஸ்வரர் சுவாமியை பாப்பாகுடி சென்று வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.